அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தேவைப்படக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். எந்த காரணத்திற்காகவும் எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் பிறரிடம் நீங்க சொல்லக்கூடாத 5 முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ண புதுசில் நான் இந்த பதிவை போட்டிருக்கிறேன். பட் நேற்று நம்ம போட்ட பதிவுக்கு நிறைய பேர் ஆமாங்க இதெல்லாம் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பிறரிடம் காட்டவே கூடாத 5 முக்கியமான பொருட்கள், அதே போலவே பிறரிடம் சொல்லவே கூடாத 5 முக்கியமான விஷயங்கள். இந்த 5 விஷயங்களை பற்றி நீங்கள் யார்கிட்டையும் பேசாதீங்க. உங்கள் மனதிற்கு ரொம்ப நெருக்கமானவங்க, எந்த சூழ்நிலையிலும் அவங்க உங்களை ஏமாற்ற மாட்டாங்க, உங்களுக்காக அவங்க தோள் கொடுப்பாங்க அப்படின்னா அவங்க கிட்ட மட்டும் உங்களுடைய மனபாரங்களை, உங்களுடைய மனச்சுமைகளை நீங்க இறக்கி வைக்கலாமே தவிர, இப்ப ஒரு 10 நாள் பழக்கம், இப்பதான் அறிமுகமானாங்க, ஒரு புது இடத்துக்கு குடி போயிருக்கிறீங்க, அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க நல்லா பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த 5 விஷயங்களை யாருக்கிட்டையும் நீங்க பகிரவே பகிராதீங்க. இதை நான் சொல்லலை, உபனிஷத்திலே இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க சொல்றது தவறு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது சொல்வது தவறுன்னு ஏன் சொல்றாங்கன்னா, பின்னடி நாளில் அதுவே உங்களுக்கு பெரும் பிரச்சனையாக அமையும். தெரியாத்தனமா அன்னைக்கு நான் உங்ககிட்ட இதை சொல்லிட்டேன் அப்படின்னு நம்ம யோசிப்போம். அல்லது பேசிட்டு வந்ததுக்கு அப்புறமே நம்ம மனசுல ஒரு நெருடல் இருக்கும். ஏன் நம்ம ரொம்ப ஓவரா பேசிட்டோம், இதெல்லாம் நம்ம சொல்லியே இருக்கக்கூடாது, ஏதோ ஒரு ஃப்ளோல நம்ம எல்லாத்தையும் சொல்லிட்டோம் அப்படின்னு நினைப்போம். நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் போதும் சரி, ரொம்ப சோகத்துல இருக்கும் போதும் சரி, ஏதாவது சில விஷயங்களை நம்ம கண்ட்ரோல் இல்லாம மத்தவங்க கிட்ட சொல்லிடுறோம். அந்த விஷயங்களே நமக்கு பின்னாடி நாளில் பெரிய பிரச்சனையாக சேர்கிறது. அந்த வகையில எக்காரணத்தை கொண்டும் இந்த விஷயங்களை ரொம்ப நீங்க பிறர்களிடம் தம்பட்டம் அடிச்சு கொள்ள வேண்டாம். அது என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு இப்ப பார்க்கலாம். முதல் முக்கியமான விஷயம் மற்றவங்க கிட்ட நீங்க சொல்லவே கூடாது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பணம் சம்பந்தமான விஷயங்களை நீங்க பிறரிடம் வெளிப்படையாக சொல்றது அப்படிங்கிறது கூடவே கூடாது. எனக்கு இவ்வளோ சம்பளம் வருது, நான் இந்த சீட்டு கட்டுறேன், அதுக்கப்புறம் நான் நகை சீட்டு கட்டுறேன் அப்படின்லாம் சொல்றது. அப்புறம் நான் இந்த இடத்துல இடம் வாங்கலான்னு பார்க்குறேன், இந்த இடத்துல நான் இடம் வாங்கியிருக்கிறேன், இந்த இடத்துல நான் வீடு கட்ட ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்ட்டு அந்த சொத்து சம்பந்தமான பணம் சம்பந்தமான விஷயங்களை மற்றவங்க கிட்ட நீங்கள் சொல்லவே சொல்லாதீங்க. அதே போல் இப்போ நம்ம எதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்கிறோமோ இந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் மற்றவங்க கிட்ட கேட்கவும் கூடாது. அதை பற்றி நீங்கள் எவ்வளோங்க சம்பளம் வாங்குறீங்க, சில பேர்லாம் பெரியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யாராவது நம்ம வீட்டுக்கு வந்தால் எவ்வளோ சம்பளம் இருக்கும், கைக்கு எவ்வளோ வரும் அப்படின்னு தான் கேட்பாங்க ஃபஸ்ட்டு. அதெல்லாம் ஒரு தர்ம சங்கடமான நிலையை மற்றவர்களுக்கு ஏற்படுத்தும். தயவு செய்து இந்த பணம் தொடர்பான கேள்விகளை கேட்காதீங்க. அதை மாதிரி நீங்களும் சொல்லவும் சொல்லாதீங்க. நான் வந்து எனக்கு வந்து அங்கே அவ்வளோ இடம் இருக்குது, இங்கே வந்து இவ்வளோ வீடு இருக்குது அப்படின்லாம் யார் ஒருத்தவங்க அந்த விஷயங்களை எல்லாம் ஓப்பனாக பேசுகிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் தங்களை பற்றிய ஒரு சுயமதிப்பு, அந்த செல்ஃப் எஸ்டீம் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குமா. மற்றவங்களோட கவனத்தை தன் வசம் ஈர்க்கணும், தான் வந்து ஒரு முக்கியமான ஆள் அப்படிங்கிறத மற்றவங்க கிட்ட காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இதை மாதிரியான விஷயங்களை மற்றவங்க கிட்ட ஒரு 10 பேர் கூடியிருக்கிற இடத்துல போய் இதை வந்து அப்படியே ஓப்பனாக சொல்கிறது, அட்ராக்ஷன், அவங்களுடைய அட்டென்ஷனை கேதர் பண்ணுறதுக்கு இதெல்லாம் செய்வாங்களாம். ரொம்ப அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்லாம் நிறைய பேருக்கு, அவங்கெல்லாம் இந்த மாதிரியான விஷயத்தை செய்வாங்க. ஸோ இந்த விஷயத்தை யார்ட்டையும் சொல்லாது. இரண்டாவது முக்கியமான விஷயம் நம்ம சொல்லக்கூடாதது, நம்முடைய குடும்ப பிரச்சனைகள், நம்முடைய பர்சனல் விஷயங்களை மற்றவங்க கிட்ட நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் பகிர்ந்துக்காதீங்க. அப்படி நீங்கள் மற்றவர்கள்கிட்ட இதை மாதிரி வந்து லூஸ் டாக்குன்னு சொல்லுவாங்க, இதை மாதிரி நம்ம பேசும்பொழுது அந்த சொன்னவங்க நமக்கு எதிராக எப்போ மாறுவாங்கன்னு தெரியாது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிறவங்க ஒரு வாரத்துக்கு அப்புறம் அதே குணத்தோடு இருக்கிறது கிடையாது. இந்த வருஷம் திருமணமானவங்க அடுத்த வருஷம் ஒன்றா இருப்பாங்களா, அடுத்த ஆனிவர்சரியில் அவங்க ஒன்றா இருப்பாங்களா அப்படிங்கிறதே இந்த காலத்தில் பெரிய கேள்விக்குறி. அதனால் யாருக்கிட்டேயுமே வந்து ஓப்பனாக எல்லா விஷயத்தையும் நீங்கள் வந்து சொல்லிடாதீங்க. இப்போ ஒரு மனைவி தன்னுடைய பிறந்த வீட்டை பற்றி ஒரு நேரத்தில் ஒரு சந்தர்ப்பத்தில் தன் கணவர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுறா. ஒரு மனசு ஆறுதலுக்காக அவள் வந்து கணவர்கிட்ட சொல்கிறா. எதிர்காலத்தில் கணவனுக்கும் மனைவிக்கும் பிரச்சனை வரும்போது அந்த கணவன் வந்து அந்த விஷயங்களையே தன்னுடைய மனைவியை குத்தி காமிப்பதற்காக, அவளை வந்து மட்டம் தட்டுவதற்காக அந்த விஷயத்தையே அவன் பேசுவாங்க. ஸோ இதெல்லாம் நிறைய நடக்கிறது உண்டு. அதனால் தவளை தன் வாயால் கெடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் இந்த விஷயங்களை, சில விஷயங்களை உங்களுக்குள்ளாரே நீங்கள் ரகசியமாக வைத்திருப்பது மட்டுமே நல்லது. எடுத்துக்காட்டாக இப்போ ஒருத்தவங்க கிட்ட போயிட்டு என்ன உங்கள் பையனுக்கு இன்னும் குழந்தையே பிறக்கல, கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆச்சு, இப்படிப்பட்ட கேள்விகளை எல்லாம் இந்த காலகட்டத்தில் யாருக்கிட்டையுமே கேட்கவே கேட்காதீங்க. அதே போல் என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம மற்றவங்க கிட்ட சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் யாருக்கிட்டேயுமே பகிர்ந்துக்காதீங்க. மூன்றாவது மிக முக்கியமான விஷயம், உங்களுடைய எதிர்கால திட்டங்களை, உங்களுடைய லட்சியங்களை, உங்களுடைய கனவுகளை வந்து நீங்கள் மற்றவங்க கிட்ட ஓப்பனாக எந்த காலத்துலேயும் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. நான் அப்படி பண்ணுவேன், இப்படி பண்ணுவேன், நான் வந்து எப்படி இருக்க போகிறேன்னு எல்லாரும் பாருங்கள் அப்படின்ட்டு சில பேர் வந்து எல்லார்கிட்டேயும் வந்து சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடி சொல்லாதீங்க. செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் வந்து உங்களுடைய வெற்றியை வந்து மற்றவங்க கிட்ட நீங்கள் பகிர்ந்துக்கோங்க. அந்த பகிர்தலும் கூட பிறருக்கு ஒரு நேர்மறையான வழியில் அவங்கள வந்து ஊக்குவிக்கும் விதமாக இருக்கணுமே தவிர, அதுவும் வந்து என்னால் மட்டும்தான் இது முடிஞ்சுது அப்படிங்கிற வகையில் இருக்கக்கூடாது. ஸோ அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு சொல்லக்கூடிய நேரத்தில் மட்டும் அதை நீங்கள் வெளியில் சொல்லுங்கள். நான்காவது மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் செய்யக்கூடிய தான தர்ம காரியங்களை எக்காரணத்தை கொண்டும் நம் பிறரிடம் விமர்சிப்பது, அதை பற்றி சொல்வது அப்படிங்கிறது கூடவே கூடாது. இடது கை தருவது வலது கைக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களையுமே நம்ம வந்து மற்றவங்களுக்கு அது தெரியணும் அப்படிங்கிறதுக்காக செய்யக்கூடாது. உங்களுடைய ஆத்ம திருப்திக்காக இந்த டொனேஷன், சேரிட்டி ஒர்க்கெல்லாம் நீங்கள் செய்யலாமே தவிர அதை பற்றி நீங்கள் மற்றவங்க கிட்ட எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் பேசாதீங்க. ஐந்தாவது முக்கியமான விஷயம், உங்களுடைய உடல் நிலையை பற்றி மற்றவர்களிடம் பேசுவது. இப்போ நம்மளுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னு ஒருத்தவங்க கிட்ட சொல்கிறோன்னா அவங்க உடனே திரும்ப நான்லாம் இது வரைக்கும் இதை மாதிரி ஒரு மாத்திரை கூட போட்டதில்லை, ஒரு காய்ச்சல் கூட எனக்கு வந்ததில்லை அப்படின்னு சில பேர் சொல்கிறத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படி நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் கூட நீங்கள் அந்த நேரத்தில் அந்த விஷயத்த உடம்பு சரியில்லாத ஒருத்தவங்க கிட்ட நீங்கள் அந்த நேரத்தில் சொல்லாதீங்க. ஏன்னா வந்து அதுவும் வந்து நல்ல பலனை நமக்கு தராது. ஸோ அப்படியும் பண்ணாதீங்க. உங்களுக்கு ஏதோ பிரச்சனை, அதுக்காக ஒருத்தவங்க கிட்ட நீங்கள் சஜஷன் கேட்குறீங்க என்ன செய்யலாம் அப்படின்னா நீங்கள் சொல்லலாமே தவிர, நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கு, எனக்கு வந்து எதுவுமே இது வரைக்கும் வந்தது கிடையாது, ஒரு பிபி சுகர் எனக்கு இல்லை அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் மற்றவங்க கிட்ட சொல்லாதீங்க. ஸோ நம்ம இந்த பதிவில் 5 முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். இதெல்லாம் நீங்கள் இது வரைக்கும் ஓப்பனாக சொல்லியிருந்தீங்க அப்படின்னா இனிமேல் இந்த விஷயங்களில் கவனமாக இருங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்முடைய சேனலில் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. So thank you for வாட்சிங் this video. நன்றி.